இந்த மாதிரியெல்லாம் வேண்டுதல் பண்ணாதீங்க. என்ன மாதிரி அப்படின்னா, சில பேர் 12 வருஷமா விற்காத ஒரு லேண்டை அது வித்தா நான் உங்களுக்கு காசு கொடுக்குறேன் கடவுளுக்கு அப்படின்னு நீங்க வேண்டிக்கிறீங்க. இந்த வேண்டுதல் தவறானது. அதாவது ஒரு செயல் நடக்கவே நடக்காது அப்படின்னு தெரிஞ்ச செயலை மட்டும் வேண்டிக்கிட்டு அது நடந்தா நீங்க கடவுளுக்கு காசு கொடுக்குறேன்னு வேண்டிக்கிறதெல்லாம் ரொம்ப தவறான செயல். இந்த இடத்துக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு இருக்கா இல்லையா, அவ்வளவுதான். இல்லைன்னா கடவுளை வந்து நீங்க எப்படி அவரை வேற மாதிரி அப்ரோச் பண்ணலாம்னா, முதல்ல உங்க வேண்டுதலை நீங்க நிறைவேற்றிருங்க. இப்ப கடவுளா டார்கெட் பண்ணுங்க, நான் என் போர்ஷன் செஞ்சு முடிச்சுட்டேன், இதை நிறைவேற்ற வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு செக் பாயிண்ட்ல கடவுளுக்கு வச்சிருங்க. அவன் அதுக்கு வேலை செஞ்சே ஆகணும். நீ செஞ்சா நான் உனக்கு அப்புறம் செய்யறேன்னா அவருக்கு தேவை இருந்தாதான் அதை செஞ்சே கொடுப்பாரு. அவருக்கு தேவை இல்லைன்னா இந்த வேலையை செஞ்சு கொடுக்கலன்னா நமக்கு இங்க வேலை நின்னும் போயிடும். நமக்கு இந்த லேண்ட் வித்தே ஆகணுங்கிற கட்டாயம் இருக்குது அப்படின்னா முதல்ல இந்த இடத்துக்கு நாம தான் நம்ம வேண்டுதலை நிறைவேற்றிடணும். நீ பண்ணு அப்புறம் நான் பண்றேன்னு சொல்லாம முதல்ல உங்க வேண்டுதலை நிறைவேற்றிருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கடவுளுக்கு செஞ்சிருங்க. செஞ்சுட்டு இதற்காக தான் இதை நான் செய்யறேன், இப்ப நீ திருப்பி எனக்கு பண்ணிரு அப்படின்னு கடவுளுக்கு ஒரு செக் பாயிண்ட் வச்சு விட்டுருங்க. இப்ப கடவுள் உங்ககிட்ட வாங்கிட்டேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக திரும்ப அவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். இப்போ உங்க வேண்டுதல் சீக்கிரமா நிறைவேறும்.